ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Sunday அன்னைக்கு எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 11 மணி இருக்கும். அப்போ தான் வந்து வெளியில் கிளம்புனோம். எங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான், மீன் மார்க்கெட்டுக்கும் காய்கறியும் வாங்கிட்டு வந்துடலான்னு. ஏன்னா வாரம் ஃபுல்லாமே வந்து டைம் இருக்காது மார்க்கெட் போகிறதுக்கு. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வாரம் ஃபுல்லாமே வந்து ஒர்க் அதிகமாகவே இருக்கும். ஆதவும் ஸ்கூல் போகிறனால இப்போ வந்து ரொம்பவே எல்லாருமே பிஸி ஆயாச்சு. ஸோ அந்த Sunday தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அப்போ வந்து தேவையானது எல்லாமே போய் வாங்கிடுறது. ஏன்னா காய்கறி வந்து நாங்கள் ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டிங் இருக்குது ப்ருனையில் வந்து செங்குராங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் நான் வாங்குவேன் அதிகமாக. ஏன்னா அங்கே எல்லா காய்கறிகளும் கிடைக்கும், ரேட்டும் கொஞ்சம் நல்லா சீப்பாகவும் இருக்கிறனால அங்கே போய் வாங்கிடுவேன். மீனை எப்பவும் போல் தாங்க நமக்கு இங்கே ப்ரூனையில் நல்லாவே கிடைக்கும். ஸோ அதையும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்களுக்கு வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தெரிஞ்ச அண்ணாவை வந்து கூப்பிட்ருந்தோம், வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். பொங்கலுக்கே அவங்கள கூப்பிட்ருந்தோம். அவங்களுக்கு வேலை இருந்தனால வர முடியல. என்னோடய சேனலை வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த அண்ணா வந்து நாங்கள் ப்ரூனையில் வந்து தான் மீட் பண்ணோம். நம்ம எங்கள் ஊர் தான், ராமநாதபுரம் தான். நல்லா வந்து ஃப்ரெண்டாகவே ஆகிட்டோம். எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஆரம்பத்தில் வந்த புதுசில். எங்ககிட்ட கார் இல்லாத டைமில், அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட காசு இல்லாத டைம்லேயுமே பணமெல்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க வரல. சரி நம்ம வந்து ஒரு நாள் கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். அப்புறம் இந்த வீக் வந்து நாங்கள் அவங்கள கூப்பிட்டுருந்தோம், வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இன்னைக்கு போய் ஏதாவது ஃபிஷ் இதுக்கு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டோங்க. எங்கள் ப்ரூனையில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ரைஸ் வந்து நல்லா சீப்பாகவே கிடைக்கும். நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து ஒரு 30 ரூபா அந்த சம்திங் தான் வரும். நாங்கள் வந்து இன்றைக்கி $10க்கு வந்து பெட்ரோல் போட்டோம். $10னா நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 600 ரூவா வரும்னு வைங்களேன். 600 ரூபாய்க்கு வந்து 18 லிட்டர், அது $10க்கு ஒரு 18 லிட்டர் மேலேயே வந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ ப்ரூனை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெட்ரோல் ப்ரைஸு, அதுக்கப்புறமா அத்தியாவசிய பொருட்களோட ரேட்டு, இந்த ஃபிஷ்ஷு, ரைஸு, காய்கறி, இது எல்லாமே நல்லா சீப்பாக இருக்குங்க. நிறைய பேர் இங்கே வாழ்கிற மக்கள் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நல்லா சேமிக்கலாம், சம்பாதிக்கிற காசில் வந்து நம்ம கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது, யூரோப்பு, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், இந்த மாதிரி நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து விலைவாசின்றது ரொம்பவே கம்மி தான். ஏன்னா கவர்மெண்ட் வந்து நிறைய கண்ட்ரோல் இது பண்ணி வச்சுருக்காங்க, மக்களுக்கு வந்து இந்த மாதிரி குறைவாக கொடுக்கணுன்ற மாதிரி கூட. ஸோ அது நல்ல விஷயந்தான் உண்மையாக கம்மியாக இருக்கிறதுன்றது. ஒரு சில பொருட்கள் அதிகமாக இருக்கும், மற்ற பொருட்கள்லாம் ரொம்பவே சீப்பாக இருக்குன்னே சொல்லலாம். நாங்கள் அன்றைக்கி வந்து ஜெருடாங் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி வீடியோஸ்லலாம் காமிச்சிருக்கேன். நான் அந்த கடல் இருக்கும் பார்த்தீங்களா, கடற்கரை பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மீன் கிடைக்கும் எல்லாமே. ஸோ அன்றைக்கி சண்டேன்றனால மார்க்கெட்டு ஃபுல்லாக கூட்டமாக தாங்க இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த சென்னாங்குனின்னு சொல்லுவாங்க தெரியுமா, குட்டி குட்டி இறால், அது கருவாடு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா வகையான மீன்களுமே இருந்தது. நாங்களும் அப்படியே லைனாக ஒவ்வொரு மீனாக வந்து பார்த்துட்டு போனோம். பட் நிறைய வெரைட்டியில் மீன் இருக்கும், அதெல்லாம் நம்ம போய் வாங்க மாட்டோம். ஸோ ஆனால் நம்ம அடிக்கடி ரெகுலராக எது நமக்கு சாப்பிட்டு பழக்கமோ அந்த மீன்களை தான் நம்ம வாங்குவோம். அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எல்லா மீன்களையுமே டேஸ்ட் பண்ணணும். என் ஹஸ்பண்டை நான் சொல்லுவேன், டிஃப்ரெண்ட்டான மீன்கள்லாம் வாங்குங்க, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போன்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது, வேண்டாம் அது எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படி இப்படின்ட்டே சொல்லிவிட்டு வாங்கின மீனையே வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி அப்படியே பார்த்துட்டே போனோம். என்ன மீன் வாங்குறதுனே தெரியல. நிறையா இந்த காரா மீன், அதுக்கப்புறம் இது இது கனவா பாருங்கள், ஆக்டோபஸ், அது எவ்வளோ பெருசாக வந்து கிடந்தது. அது அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். ஆனால் சீ ஃபுட் வந்து ரொம்ப நல்லது தாங்க. இது பிராய்லர் சிக்கனை கம்பேர் பண்ணும்போது சீ ஃபுட் சாப்பிட்றது நல்லது தான். இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு அளவாக வந்து சாப்பிடணும். இது பாறை மீனுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாறை மீன் மாதிரி தான் இருந்தது. அது வந்து ஒரு பாறை மீன் பார்த்திங்கன்னா $6 சொன்னாங்க. ஒரு மீன் கிலோ இல்லாமல் வெறும் ஒரு மீன் $6 சொன்னாங்க. சரி, நாங்களும் உள்ளே நம்ம இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிரிவாக இருக்கும் மார்க்கெட்டு. அப்படியே நிறைய கடைகள் இருக்கும். ஸோ அப்படியே எல்லா கடைகளையுமே பார்த்துட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த சைடு வந்து பார்த்தா அப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து மஞ்சக்கிளி மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன். இந்த பக்கத்து வந்து இது வந்து அயில மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் அதோட பேர் என்னன்னு தெரியலை. மெக்கரல் ஃபிஷ்ஷுன்னு கூட சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மீன் இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து இந்த ஊளி மீன் பார்த்தோம். ஊளி மீன் இருந்தால் நாங்கள் எப்போவுமே வாங்கிடுவோம். ஏன்னா அதில் முள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போ கிலோ எவ்வளோன்னு கேட்டோம். ஒரு கிலோ வந்து $4 சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அப்படியே திருக்க மீன் வாங்கலான்னு பார்த்தோம். திருக்க மீன் அப்புறம் வாங்கலை. அதுக்கு பதிலாக வந்து டியூனா வாங்கினோம். டியூனானா அந்த நல்ல சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது தமிழில் சுறா மீன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழில் அதுக்கு என்ன அப்படின்னு தெரில. டியூனா அந்த மீன் வாங்கினோம். அது நல்லா ரெட் மீட் மாதிரி இருக்கும். நல்லா அப்படியே சூப்பராக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அது ஒரு 4-5 பீஸ் வாங்கினோம். அதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஊளி மீனை வந்து குழம்பு வச்சிடலான்னு. அதுக்கப்புறம் கீழே வந்து இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நார்த்தங்காய் மாதிரியே இருக்கும்ல அந்த காய். அப்புறம் அந்த புல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, குச்சி குச்சியாக, அது வந்து இந்த இது லெமன் கிராஸ் செடி அது சொல்கிறாங்க. அதை வந்து கட் பண்ணி நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு குடித்தோம்னா அது ரொம்பவே நல்லது. அது நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. நான் ஒரு டைம் வாங்கி நான் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து சொன்னது நம்ம அந்த மீட் பண்ணோம் இல்லைங்களா, நம்ம ஃபேமிலி அங்கே சைனீஸ் அவங்களாம் வந்திருந்தாங்கல்ல, அவங்க தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க இந்த லெமன் கிராஸ் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி. காமனாக எல்லா மார்க்கெட்லேயுமே அது கிடைக்கும். ஸோ அதை வாங்கி நான் ட்ரை பண்ணேன். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தேன். சூப்பர் ஃப்ளேவராக இருந்தது. ரொம்ப நல்லா தான். இங்கே வந்து காமனாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. இப்போ மீனெல்லாம் வாங்கிட்டு காரில் வச்சுட்டு இந்த பசங்க இருக்காங்களே பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணுன்னு 2 நாளாக ஒரே இதுங்க. டாய்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு போய் விளையாடணும்னு சொல்லி. அப்புறம் மீனை காரில் வச்சுட்டு இந்த பக்கம் கடற்கரை பக்கம் கூட்டிகிட்டு வந்தோம். அவ்வளோ ஆசை அந்த கடலுக்கு வரணுன்றது. அப்புறம் நாங்கள் போயிட்டுருக்கல அங்கே ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் வந்து ஒரு லேடி சொன்னாங்க, அங்கே கேர்ஃபுல்லாக போங்க, அங்கே வந்து இது இருக்குது, முதல்ல இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் கேட்டுட்டு இருந்தாங்க, எப்படி வந்து உப்பு தண்ணியில் எப்படி முதல்ல இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் அந்த லேடி சொன்னாங்க, இல்லை இந்த இடத்துல இருக்குது, நாங்கள் நிறைய டைம் பார்த்துருக்கோம், கவனமாக இருங்க, தண்ணி பக்கம்லாம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம இந்த சைடு சும்மா கரையோரமே நின்றுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. கடலை பார்க்கும்போது ஒரு மன நிம்மதியாக தாங்க இருக்குது உண்மையாகவே, இந்த இயற்கையோட நம்ம இயற்கையாக இருக்கும்போது. அப்புறம் இந்த பசங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நிறைய நண்டு வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த நைட்டு நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த நண்டு வந்து ஃபுல்லாக இங்கே வந்து குழி பறிக்கும் போல். அது குட்டி குட்டி நண்டெல்லாம் எல்லா இடங்களையும் ஓடிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் பிடிக்க ட்ரை பண்ணோம், ஒன்றையுமே பிடிக்க முடியல. அது என்ன புயல் வேகத்தில் ஓடுதுங்க ஒவ்வொரு நண்டும், ஒவ்வொரு குட்டி நண்டுமே. அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் நாங்கள் அங்கேயே. நல்லா காற்று சூப்பராக இருந்தது. சரி அப்புறமா சரி வாங்கி வச்ச மீனெல்லாம் இதாகிடும், நம்ம திரும்ப மார்க்கெட் வேறு போகணும்ல, செங்குராங் மார்க்கெட் போகணும். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து சமைக்கணும்ல. அப்புறம் அந்த அண்ணாக்கு வந்து லஞ்சுக்கு தான் கூப்பிட்ருந்தோம். அதோட சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு மனசே இல்லை, கொஞ்சம் நேரம் இருப்போம் கொஞ்சம் நேரம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா நம்ம இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கும் வெளியில் போய் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் மனசு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அதுதான் உண்மை தானே. அப்புறம் நான் சும்மா பாட்டு பாடிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. அது எனக்கு தெரியாமல் அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். நமக்கு இந்த பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் அந்த ஸ்கூல் ஆண்டு விழா அதெல்லாம் பார்த்திங்கன்னா டான்ஸுன்னு சொன்னாலே ஃபஸ்ட்டாக போய் பேர் கொடுத்துறது. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம். அதை நினச்சிட்டு அப்படியே பேசிட்டு ஜாலியாக அப்படியே இருந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்தாச்சு, மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்கள் மெயினாக இந்த காய் வாங்காமல் வர்றதே இல்லை. என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்குங்க. பீக்கங்காய் அது வந்து ஒரு கிலோ வந்து வாங்கினோம். ஒரு கிலோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா $2, $2னா 120 ரூபா வரும் நம்ம ஊர் காசுக்கு. அது ஒரு கிலோ. காய்கறி ரொம்ப கம்மியாக தான் வாங்கினேன், ஏன்னா மீன் வாங்கினனால சரி நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீன் குழம்புக்கு என்னென்னலாம் தேவை அதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் கொஞ்சம் பப்பாளி வாங்கினேன். இது பாருங்களேன், பலாப்பழ காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க பேக்கெட்டில் போட்டு. கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க போல் இங்கே. அதை நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு. நாங்கள் டைம் ஆகிடுச்சு வீட்டுக்கு வரவே பார்த்திங்கன்னா ஒரு 1:30க்கு மேலேயே ஆகிடுச்சு. ஸோ அப்போ நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து முட்டை தான் நான் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கிறனால மதியம் வந்து சமைச்சு லேட்டாகும்னு சொல்லிட்டு சரி பப்பாளி சாப்பிட்லான்னு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த நாங்கள் இன்வைட் பண்ண அண்ணாவும் வந்துட்டாங்க. அவங்க எனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் எதிர்பார்க்கல, எதுக்குன்னா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு தான் கேட்டேன். அட அவங்க சும்மா வாங்கிட்டு வந்தேன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நல்லா இருந்தது, க்யூட்டாக அழகாக இருந்தது. இந்த ஃப்ளாஸ்க்கு இது வந்து ஹாட் வாட்டரில் ஊற்றி வச்சுக்கலாம். கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா பிங்க்கு, பேபி பிங்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலரு தான்.
ஸோ அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுவும் முகில் ரொம்ப நேரமாக அதில் இந்த மிச்சரு இதெல்லாமே கொட்டி அப்புறம் நான் வாங்கி கழுவி வச்சேன். அப்புறம் பப்பாளியை வந்து கட் பண்ணி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம் ஃபஸ்ட்டாக. ஏன்னா சமைக்க கொஞ்சம் லேட் ஆகும்ல, நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு சமைச்சா தான் நமக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்பவே வந்து டைம் ஆகும் சமைக்க. ஏன்னா மீனுன்றனால அதை க்ளீன் பண்ணி சமைக்க ரொம்ப நேரம் ஆகும். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீன் வாங்கினோம்னா நமக்கு அப்போவே க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. பட் சின்ன சின்ன மீனெல்லாம் வாங்கினோன்னா க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. அதான் ஊளி மீன் வந்து கேட்டோம், அது கொஞ்சம் டைம் ஆகும்னு வேறு சொன்னாங்க. ஏன்னா க்ரௌடாகவும் இருந்ததுனால சரி அப்படி நாங்களே வந்துட்டோம். ஆனால் டியூனாவை வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அது கொஞ்சம் பெரிய மீனாக தான் இருந்தது. ஸோ அது வந்து கட் பண்ணி ஒரு 4-5 பீஸ் இருக்கும். ஆனால் அந்த டியூனாவும் வஞ்சர மீனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டேஸ்ட்டு தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க அந்த டியூனா மீன். நான் காலையில் போகும்போதே பார்த்திங்கன்னா அந்த மட்டை அரிசியை வந்து ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஏன்னா இது கடைசி ரைஸ் ஆகிடுச்சு. பை வந்து அரிசி வந்து காலி ஆகிடுச்சு. கடைசியாக தான் இருந்தது. சரி ஓகே அதை அன்றைக்கி சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மீன் குழம்புக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். இந்த மீன் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்துருந்தோம். அதை வந்து அரிசியை வந்து குக்கரில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி வந்து அடுப்பில் வச்சுட்டு, நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வைப்பேங்க. 4 விசில் வச்சுட்டு ப்ரெஷரை வந்து ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவேன். அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிற மாதிரி. அப்போ நல்லா வெந்துடும். அப்படியே நம்ம வடிச்சிடலாம். தண்ணி இல்லைன்னா லைட்டாக சுடு தண்ணி கலந்து கூட அப்படியே வடிச்சிடலாம். அப்புறம் மீனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்ம மீனை வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு எப்படி பார்த்து வாங்குறதுனா கண்ணை பார்த்தாலே தெரியுங்க. அது கண் வந்து நல்லா இந்த மாதிரி பிரைட்டாக இருக்கும். ரொம்ப டல்லாக உள்ள அமுங்கி அப்படி இந்த மாதிரி இருந்தாலுமே மீன் வந்து பழைய மீன் தெரியும். அப்புறம் நம்ம வந்து செதிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். செதில் வந்து நல்லா ரெட்டாக இருந்துச்சுன்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா செதில் வந்து கொஞ்சம் வேறு கலராக மாறி இருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ் மீன் இல்லை. அப்படி தான் நாங்கள் பார்த்து வாங்குறது. மோஸ்ட்லி இங்கே ப்ரூனேயில் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான மீனெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. சேல் ஆகிடும். இல்லைன்னா டெய்லி பிடிக்கிற மீனை அப்படி அப்படியே சேல் ஆயிரும். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஒரு நாள் கூட அந்தளவுக்கு ரொம்ப மோசமான மீனெல்லாம் வாங்கினது இல்லை. அது ஒரு நல்ல விஷயங்க. எங்கள் ப்ரூனேயில் வந்துட்டு நல்ல ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறது நல்ல விஷயம். அப்புறம் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டை தான் கூப்பிட்டு க்ளீன் பண்ணி தர சொல்லி அவங்க வந்து அந்த அண்ணாவோட பேசிகிட்டு இருந்தாங்களா, சரி ஓகே நம்மளே வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா உடையவும் செய்யாது, குழம்புல ரொம்ப நேரம் கூட போட்டு வச்சுக்கிறலாம். ஸோ மீனை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பசங்களும் அந்த அண்ணாவோட நல்லாவே அவங்களுக்கு தெரியும் ஆரம்பத்துலேருந்தே மாமா மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
நல்லா வந்து க்ளோஸ் ஆகி விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த டியூனா மீனை தான் பார்த்திங்கன்னா அதை வந்து ஓவனில் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். அப்படியே முழு மீனாகவே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். என் ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம், முழுசாக வந்து வைக்காத, இந்த மீன் ஒரு மாதிரி புளிப்பு சுவையாக இருக்கும், கட் பண்ணி கட் பண்ணி வை அப்படின்ட்டாரு. அப்புறமா வந்து கட் பண்ணார். கட் பண்ணால் அது நல்லா தெரிகிற மாதிரி இல்லை. அப்புறம் நான் சொல்லிட்டேன், வேண்டாம், அதை முழு மீனாகவே வச்சுருவோம், எதுக்கு போட்டு கட் பண்ணனு. ஏன்னா அவர் இந்த அதோட ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் நடுவில் ஏதோ ஒரு அரக்கு கலரில் ஒரு லேயர் மாதிரி இருந்தது, அதையும் எடுக்கிறோன்னு சொன்னார். அதையெல்லாம் எடுத்தால் அந்த மீன் என்ன சொல்கிறது, பிஞ்சு பிஞ்சு போகிற மாதிரி இருந்தது தோலோட அந்த ஸ்கின்னெல்லாம். இதை வந்து ப்ராப்பராக கட் பண்ண தெரிஞ்சவங்க தான் வந்து நீட்டாக வந்து கட் பண்ண முடியும். நமக்கு வந்து நம்மெல்லாம் வந்து ப்ராப்பராக கட் பண்ண முடியாது. நிறைய யூடியூப் ஷார்ட்ஸில் தான் பட்டிருப்போம், அந்த முள் தனியாக எடுப்பாங்க, அந்த சதையை தனியாக எடுப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரினா அதுக்கேற்ற மாதிரி கத்தி அதெல்லாமே நமக்கு வேணும். அதோட வேண்டாம், நீங்கள் அப்படியே வச்சுருங்க, நான் மசாலா தடவி அப்படியே பொரிச்சிட்றேன்னு சொல்லிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாய் பொடி, அப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி, உப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், லைட்டாக லெமன் ஜூஸு, இதெல்லாமே போட்டு நல்லா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து மீனை வந்து கழுவிட்டு அதிலே வந்து தடவி அப்படியே ஒரு 20 நிமிஷம் வச்சோம்னா நல்லா வந்து மசாலா ஊறி அதுக்கப்புறமா அந்த ஓவன்லேயே வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சேன். ஆனால் அன்றைக்கி என்னென்னு தெரியல, ஓவன் வந்து அந்தளவுக்கு ஒரு ஒர்க்கே ஆகலைங்க. நானும் வந்துட்டு ஃபஸ்ட்டே இந்த மீனை வந்து ஓவனில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் ரொம்ப நேரம் வேகாமையே இருந்தது, என்னென்னு தெரியல, ஹீட் ஆகாமையே இருந்தது. நான் மீன் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் அப்படியே இருந்தது ஓவனுக்குள்ளே வேகாமல் பச்சையாகவே. அதுக்கப்புறமா ஓவனை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அப்படியே ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துட்டேங்க. அப்புறம் ஹஸ்பண்ட்டை தான் கேட்டேன், என்னன்னு தெரியல பார்ப்போன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஓவனில் என்னன்னு தெரியல, லாஸ்ட் வீக்கெல்லாம் ஓவனில் வந்து மீனை வந்து குக் பண்ணேன், அப்போ நல்லா இருந்தது. இந்த டைம் என்னன்னு தெரியல, அப்படியே வந்துட்டு இதாகிடுச்சு. அதாவது அந்த சில்வர் ஃபாயில் மட்டும் ஹீட் ஆகுது, அந்த மீன் மேபி மீன் ரொம்ப பெருசாக இருந்தனால இதாகலையா என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் மசாலாலாம் இது பண்ணிவிட்டு இதில் அந்த ட்ரேயில் வந்து சில்வர் ஃபாயில் போட்டு அப்படியே வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. நமக்கு ஹெல்ப்புக்கு யாராவது இன்னொரு ஆள் இருந்தால் நம்ம கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம். பட் ஒரு ஆளாக நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்குதுங்க எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா. என்ன பண்ணுறது, நம்ம தானே ஒரு ஆளாக சமைக்கணும். பட் நான் என்ன நினப்பேன்னா, ஒரு மீன் குழம்பு ஒரு மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் இதாகவே இருக்கும். நிறைய சமைச்சோம்னா கூட பரவாயில்ல, சோறு ஒரு மீன் குழம்பு மீன் ஃப்ரை இது பண்ணுறதுக்கே இவ்வளோ டைம் எடுக்குதேன்னு. மேபி இந்த வீடியோ எடுக்கிறனால கூட நமக்கு டைமாக எடுக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஆங்கிளாக மாற்றி மாற்றி வந்து வீடியோ எடுக்கிறனால அதுவே ரொம்ப டைமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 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 அரை மணி நேரத்தில் ஒரு ரெசிபி பண்ணுறோன்னு வைங்களேன், அதை நம்ம வீடியோ எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும், அப்படியே டபுள் மடங்கு ஆயிரும். அதுதான் நமக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. பட் நம்மளே ட்ரைபோடில் வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ குழம்பு வைக்கிறதுக்கும் மீனை வந்து ரெடி பண்ணி மசாலா அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மீனையுமே வந்து மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமும் ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் தான் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே செட் பண்ணிட்டேன் மீன் வேகட்டும்னு. அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் வந்து உடச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு தான் பண்ணுறது, இல்லைன்னா குழம்பு நல்லாவே இருக்க மாட்டேங்குதுங்க. வீட்டு மசாலானா கூட பரவாயில்ல, இப்போ என்னோடய வீட்டு மசாலாலாம் காலி ஆகிடுச்சு, ஊர்லேருந்து கொண்டு வந்து காலி ஆகிடுச்சு. நான் வந்து அரைப்பேன். இப்போ வந்து எனக்கு மிக்சியும் சரியில்லாதனால என்னால் அரைக்க முடியலை. அதனால் நான் கடையில் தான் வாங்கிட்டுருக்கேன். எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லியிருக்கேன், அவங்க அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருக்காங்க, கொரியர் பண்ணி விட்றேன்னு. நெக்ஸ்ட்டு மந்த்து வந்துடும் தான் நினைக்கிறேன், கொரியர் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் தேங்காய் அப்புறமா அந்த மாதிரியான பொருட்கள்லாம் சேர்த்து குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா கடையில் உள்ள மசாலா யூஸ் பண்ணும்போது அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டே எனக்கு அந்தளவுக்கு வர்ற மாதிரியே தெரியல. பட் இந்த முறையில் நான் வந்து வைக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்குது. ஸோ மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். புளி, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய், இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, ஆனால் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குதுங்க உண்மையாகவே. முன்னாடி ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு ஆலிவ் ஆயிலை விட. அதாவது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு. பட் ஆலிவ் ஆயிலுமே ஹெல்தி தான். பட் மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மீன் குழம்பு வச்சா இந்த மாதிரி நல்லெண்ணெயும், மற்ற இது பண்ணால் வச்சோம்னா ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கறிவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஹாஃப் குக் ஆனாலே போதும். ஏன்னா இதை நம்ம திரும்ப வந்து அரைச்சிட்டு குழம்புல சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். கருவேப்பிலை வந்து குழம்புல போட்டால் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி அரைக்கிறதுல வந்து அதிகமாக சேர்த்து கொடுக்குறது ரொம்பவே நல்லது. ஸோ நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அரைக்கும் போது நிறைய கருவேப்பிலை போட்டு அரைச்சிருவேன். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து அது கூட வந்து சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சா எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டே வர மாட்டேங்குது எனக்கு. ஒரு மாதிரி மசாலா ஸ்மெல் வருது, மீனோட பச்சை ஸ்மெல் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், உண்மையாகவே நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்குமே இப்போ லாஸ்ட் மந்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா இருந்த மாதிரியே தெரியல, எனக்கே பிடிக்கல. அப்போ ஒரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தேங்காய் சேர்த்து பண்ணுங்கள் இன்னும் நல்லாயிருக்குன்னு. ஸோ அதுலேருந்து தான் நானும் ஃபாலோ பண்ணேன். ஸோ அப்போலேருந்து மீன் குழம்பு நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ தக்காளி வந்ததுக்கப்புறமா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா பொடி, இது கடையில் வாங்கினது தான், அதுதான் வந்து சேர்த்துட்டு அது கூடயே நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் வதக்கணும், தேவைன்னா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 கையளவு இருக்கும். சேர்த்துட்டு அது தேங்காய் சேர்க்கும் போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மசாலையோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைக்கணும்.
அப்போ அரைச்சிட்டு அதை வந்து நம்ம குழம்புல புளி தண்ணியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம புளி தண்ணி ஊற்றும் போது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக வரும் குழம்பு. அதை வந்து ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இன்னொரு பேனில் வந்து வெந்தயம், சோம்பு, வெங்காயம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்கணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இதில் தான் வந்து நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அப்போ நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணுங்க மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயே ஊற்ற வேணான்னு சொல்லுவார். எண்ணெயே ஊற்றாமல் எப்படி குழம்பு வைக்க முடியும்? எண்ணெய் வந்து மீன் குழம்புல அதிகமாக சேர்க்கும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டு, புளி தண்ணி அதையும் ரெண்டையுமே நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றிட்டேன். அரைச்ச பேஸ்ட்டே அப்படியே எண்ணெயில் ஊற்றுறேன். ஆனால் அது வந்து தெறிக்குங்க ரொம்ப. போன தடவை அப்படியே ஊற்றி அடுப்பெல்லாம் ஃபுல்லாக தெரிச்சிருச்சு. அதனால் இந்த டைம் வந்து புளி தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு மூடி போட்டுட்டேன். நல்லா வந்து அது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா மீனை வந்து சேர்த்தாச்சு. அந்த சைடு பார்த்திங்களா மீன் வந்து பொரிஞ்சிட்ருக்கு. அதான் ஓவனில் வந்து குக் ஆகவே இல்லை. ஸோ அதனால் நான் வந்து ஒரு தோசைக்கல்ல போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே வந்து பொரித்து எடுத்துட்டேன். ஸோ மீன் வந்து நிறையா 3 மீன் எடுத்திருந்தேன். பாத்திரம் வந்து சின்னதாகிடுச்சா? ஆமாம், பாத்திரம் வந்து சின்னதாகிடுச்சுங்க. நிறைய மீன் வந்துருச்சு. ஸோ பெரிய பாத்திரத்தில் ஒன்று இருந்தால் ரொம்ப பெரிய பாத்திரமாக இருக்குது, இல்லைன்னா இந்த சைஸ் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணேன். நிறைய மீன் இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே சிம்லேயே போட்டு நல்லா வேக விட்டேன். இப்போ மீன் குழம்பு மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டேன். மல்லி இலை சேர்த்தோன்னா ஒரு சில பேர் சொல்கிறீங்க மீன் குழம்புல மல்லி இலை சேர்க்கக்கூடாதுன்னு. கருவேப்பிலை போட்டோம்னா மீன் குழம்புல கருவேப்பிலை போடக்கூடாதுன்னு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. எதை சேர்க்குறதுனே தெரியலங்க. அதனால் கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். மீனும் இந்த சைடு வந்து நல்லா வந்து பொரிஞ்சிச்சு. இன்னொரு மீன் அந்த பிஞ்ச மீனை மட்டும் அதை அந்த ஓவன்லேயே வச்சுட்டேன். மற்றபடி இதெல்லாம் வந்து அதில் லைட்டாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயும் அப்புறமா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. இவங்க தான் இந்த அண்ணா தான் வந்து நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. 2 பேருமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நல்லாவே சாப்பிட்டாங்க. ஆதவ சாப்பிட சொன்னேன். அவன் அப்போ தான் ட்ராயிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தான். அப்புறமா 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் டைம் ஆச்சு, ஒரு 4:30 5 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் அந்த அண்ணா கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் இதை வர சொல்லியிருக்கேன். அது தமிழ் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வரையில தமிழ் புத்தாண்டு வரும் இல்லைங்க, அப்போ வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாய் சொல்லிவிட்டு அனுப்பி வச்சாச்சு. அப்புறம் இந்த பசங்களும் காரில் ஏறிட்டு நாங்களும் போகிறோம் போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த பசங்களையும் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். ஒரு 5:30 ஆயிடுச்சு. ஏன்னா நான் காலையில் கொஞ்சம் முட்டை எடுத்தது, மதியம் பப்பாயா சாப்பிட்டது, அப்புறம் சாப்பிட்டுட்டு அந்த டே முடிஞ்சுங்க. இதோட இந்த விளாக் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.